Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனுடனான போருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் படைகளை உடனடியாக அழைத்திருக்கின்றார். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் உடனடியாக படையில் இணைந்து உத்தியோகபூர்வமான இராணுவமாக இணைய வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். சென்ற ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் என்று அறிவித்தவர் இந்த ஆண்டு மேலும் தொகையை உயர்த்தி இருக்கின்றார். இதேவேளை பிரிட்டனினுடைய உளவு பிரிவு தந்திருக்கும் தகவலின்படி ரஷ்ய அதிபர் ஒவ்வொரு மாதமும் முப்பதாயிரம் என்கின்ற அடிப்படையில் புதிய படைகளை உக்ரைனுடைய களத்தில் இறக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார் என்றும் இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறப்போவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். படை எண்ணிக்கையை அதிகரித்து அதிகரித்து அவருடைய குறி வேறாக அமையப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் ஆயுதங்களை நவீனமயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. உடனடியாக பிரான்ஸ் முப்பது ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை கொண்ட கட்டமைப்பை வழங்குவதற்கும் பல நூற்றுக்கணக்கான கவச வாகனங்களை, இவை பழையவையாக இருந்தாலும் நல்ல நிலையில் உள்ளவற்றை உக்ரைனுக்கு அனுப்பி வைப்பதாகவும் பெருந்தொகையான ஆர்ட்டிலரி கிரனைட்டுகளை வழங்குவதற்கும் உடனடியாக உடன்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் கடந்த மாசி மாதம் பதினாறாம் திகதி உக்ரைனிய அதிபரும் பிரான்சிய அதிபரும் இருவரும் பேசிக்கொண்டதற்கு அமைவாக அமெரிக்காவை போல பிரான்ஸ் தருவதாக ஒப்புக்கொண்ட ஆயுத பொருளாதார உதவியின் ஓர் அங்கமாக இது வழங்கப்படுகின்றது. பிரான்சினுடைய ஆஸ்டர் முப்பது என்கின்ற ஏவுகணை பீரங்கியானது எத்தகைய தாக்குதல்களை வழங்கக்கூடியது என்பது தெரியவில்லை. இந்த உதவி பொதிக்குள் அடங்கி இருக்கின்ற அம்சங்கள் என்ன என்பதை முழுமையாக அவர்கள் வெளியிடவில்லை. ஆனாலும் உக்ரைனை ரஷ்யாவினுடைய இந்த படை அதிகரிப்பு சூழ்நிலையில் மேலும் நவீனமயப்படுத்துவதற்காக இந்த உதவி சென்றடைய இருக்கின்றது மிக விரைவாக. இதற்கிடையில் ரஷ்யாவில் குரோக்கோ சிட்டி என்கின்ற விழா மண்டபத்தில் நடைபெற்ற தாக்குதலில் மரணித்தோர் தொகை இப்பொழுது நூற்றி நாற்பத்தி நான்கை எட்டி தொட்டிருக்கின்றது. ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி மார்ச் மாதம் இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தின் பின்னதாக ரஷ்யாவிற்குள்ளே வெளிநாடுகளில் இருந்து வேலைக்கு வந்திருப்பவர்கள் மீது துவேசம் அதிகரிக்கின்றது, சிறப்பாக மத்திய ஆசிய நாடுகளில். இதனால் டஜிகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் வேலையும் வேண்டாம் ரஷ்யாவும் வேண்டாம் என்று தங்களுடைய நாட்டை நோக்கி தலைதறிக்க ஓட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நாட்டு தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு வேலையை கைவிட்டு நாட்டிற்கு திரும்ப வேண்டும், அதற்கு ஆவண செய்யுங்கள் என்று கேட்கின்றார்கள். ரஷ்யாவில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு பயம் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யர்களினுடைய தாக்குதல் பயம் ஒன்று, ரஷ்ய ராணுவம் இவர்களை பிடித்து குற்றம் சுமத்தி விடுமாக இருந்தால் வழக்கில் இருந்து தப்பி பிழைப்பது மிக மிக கடினம் என்பதனால் நாட்டை விட்டே ஓடிவிட முயற்சி எடுக்கின்றார்கள். கசகஸ்தான் நாடு இதிலிருந்து ஒருபடி மேலே சென்று தங்களுடைய நாட்டு பிரஜைகள் தேவையில்லாமல் ரஷ்யாவிற்குள் போக வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை உக்ரைனுடைய படைத்துறை கமாண்டர் ஒலெக்சாண்டர் சுயர்ஸ்கிச் கூறுகின்ற பொழுது, ரஷ்யா மாதந்தோறும் முப்பதாயிரம் பேரை புதிதாக களத்திற்கு அனுப்பினாலும் தான் இழந்திருக்கின்ற இழப்புகளை ஈடு செய்ய முயன்றாலும் உக்ரைன் தன்னுடைய போர் வியூகத்தை இனி மாற்றப் போகின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கடும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் படையினரை தொடர்ந்து மாற்றிக் கொண்டிருக்க போகின்றோம் என்றும் தொடர்ந்து போரிலேயே ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய குடும்பங்களை சென்று பார்வையிட்டு போர்க்களம் திரும்புவதற்கான ஏற்பாடும் செய்யப்படும். போர்க்களத்தை எடுத்துக்கொண்டால் சில இடங்களில் மிக கடுமையான போரும் சில இடங்களில் கடுமையே இல்லாத போரும் இருக்கின்றது. ஆகவே கடுமையான போர்க்களத்தில் நின்று போரிடுபவர்களை இலகுவான இடத்திற்கும் இலகுவான இடங்களில் இருப்பவர்களை கடுமையான போர் நடைபெறும் இடங்களுக்குமாக மாற்றியமைப்பதன் மூலமாக ஒரு புதிய தளர்ச்சியை வழங்கலாம் என்றும் உக்ரைனிய படைகளிடையே நம்பிக்கையையும் வெற்றி பெறலாம் என்கின்ற எண்ணத்தையும் உருவாக்கினால் மட்டும்தான் இந்த போர்க்களத்தில் அவர்களினால் நிற்க முடியும். அதற்கேற்ற ஏற்பாடுகளும் நவீன ஆயுதங்களும் படைகள் தொடர்ந்து சண்டையிடாமல் மாற்றுகின்ற முறையையும் ஏற்படுத்த வேண்டும். ரஷ்ய படைகள் இவ்வாறான சுழல் முறையில் பயன்படுத்தப்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் களத்தில் உற்சாகமாக போர் புரிகின்றார்கள். உக்ரைனிய படைகள் நாட்டுக்காக தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. நம்மை மட்டும் மரண ஆபத்து குழிக்குள் தள்ளிவிட்டு மற்றவர்களை பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார்கள் என்று படைகளுக்குள் நிலவும் அதிருப்தியை இல்லாத ஒழிப்பதற்கான வேலைகளை இப்பொழுது உக்ரைன் முன்னெடுத்திருக்கின்றது. உக்ரைனினுடைய தலைநகர் கியேவினுடைய மேயர் விட்டாலிச் கிளிட்ஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, உக்ரைன் தலைநகரத்தை முன்னர் ரஷ்ய படைகள் கைப்பற்ற முயன்று தோல்வியில் அது முடிவடைந்தது. இப்பொழுது மறுபடியும் அதை கைப்பற்றுவதற்கான கனவுகளில் ரஷ்ய அதிபர் மிதந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு படைகள் வருமாக இருந்தால் கியேவ் நகரத்தில் பெரும் இரத்த ஆறு ஓடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதை தடுப்பதற்கான பணிகளை தாம் மிக சிறந்த அடிப்படையில் ஏற்பாடு செய்து ரஷ்ய படைகள் கியேவை வெற்றி பெற விடாமல் தடுப்பதற்கு தாம் ஏற்பாடு செய்திருப்பதாகவும், உக்ரைனினுடைய இதய பகுதியாகிய தலைநகரத்தை கைப்பற்றிவிட்டால் காரியம் முடிந்துவிடும் என்கின்ற எண்ணத்தில் ரஷ்ய அதிபர் இருக்கின்றார். ஆகவே மேலே நாடுகள் மேலும் ஆர்ட்டிலரிகளையும் மேலும் விமான எதிர்ப்பு பீரங்கிகளையும் தர வேண்டும் கியேவை காப்பாற்றுவதற்கென்றும் கூறியிருக்கின்றார். உக்ரைனினுடைய தலைநகரத்தை காப்பாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி எடுத்தாலும் தலைநகரத்தில் வாங்கிய அடியை ரஷ்ய அதிபர் மறந்திருக்க மாட்டார். எனவே அதை மறுபடியும் கைப்பற்றுவதற்கு அவர் எத்தனம் எடுப்பார். இந்த தடவை அவர் முயற்சி எடுப்பாராக இருந்தால் முற்றிலும் புதிய கோணத்தில் தான் வருவார் என்பதனால் அதுவும் புதியதொரு பாடமாகத்தான் உக்ரைனுக்கு இருக்க போகின்றது. உக்ரைனை பொறுத்த வரையில் ரஷ்ய அதிபர் உக்ரைனுடன் நடைபெறுவதுதான் உலக யுத்தம் என்பது போல தன்னை தயார்படுத்தி அந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றார். உக்ரைன் என்ற நாட்டை கைப்பற்றுவதற்கு இத்தனை பெரிய சிரமம் இருக்குமாக இருந்தால் உலகத்தை கைப்பற்றுவது எத்தனை பெரிய சிரமமாக இருந்திருக்க வேண்டும். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஹிட்லர் எத்தனை பெரிய பணியை முன்னெடுத்திருக்கின்றார் என்பதையும் ரஷ்யா புரிந்து கொள்வதற்கு இந்த போர் ரஷ்யாவிற்கு வாய்ப்பாகவே அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் அமெரிக்காவினுடைய பெரும் பணத்தில் தான் ரஷ்யாவினுடைய இராணுவ இயந்திரம் ஜெர்மனியை நோக்கி உருண்டது. இப்பொழுது ரஷ்யா தன்னுடைய பணத்தில் உருள்கின்ற பொழுதுதான் உக்ரைன் போரினுடைய கடினம் அதற்கு புரிகின்றது. உக்ரைனும் மேற்கு நாடுகளினுடைய உதவியில் இந்த போரை நடத்துகின்ற காரணத்தினால் தான் ரஷ்யாவை இந்தளவு தூரம் தடுத்து வைக்க முடிந்திருக்கின்றது. இல்லையேல் உக்ரைன் ரஷ்ய அதிபர் எதிர்பார்த்து இரண்டு மூன்று தினங்களில் உக்ரைனை கைப்பற்றி விடலாம் என்று அவர் கண்ட கனவை நிறைவேற்றி இருப்பார். ஆனால் அவர் கண்ட கனவை விட தடுப்பதற்கான வேலைகளில் மேற்கு நாடுகள் மிக ஆழமாக சென்றுவிட்டு இருப்பதை இன்று உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்யா கண்டுபிடித்திருக்கின்றது. எனவே அடுத்த கட்டமாக என்ன நடைபெறப் போகின்றது? ரஷ்ய அதிபரனுடைய கனவுகள் நிறைவேறுமா? உக்ரைனினால் அதை தடுத்து நிறுத்த முடியுமா என்பதெல்லாம் இந்த கோடைகால யுத்தத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த போர் சந்திக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.